வணக்க நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் பழைய புத்தகத்தில் 6ஆம் வகுப்பில் 2ஆம் பருவமில் இயல் 1 பார்க்க போகிறோம். சரிங்களா? 6th standard old books, old புக்கில் டேர்ம் 2ல் ஃபஸ்ட்டு இயல். ஓகேங்களா? ஓகே, நம்ம கிளாஸ் போகலாம் பாருங்கள். இதில் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து இசை அமுது அப்படின்ற தலைப்பின் கீழ் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த இசை அமுது அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? பாரதிதாசன் நமக்கு சிலபஸில் இருக்கார். அதனால் நம்ம இந்த பாடல் வந்து நம்ம பார்த்தாகணும். சரிங்களா? ஓகே, ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன் பார்த்துங்க. இப்போ இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு கொஷின் கேட்டால் எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாடல் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மழை கான்செப்டில் தான் இந்த பாடல் வந்து அவர் எழுதியிருப்பார். சரிங்களா? ஸோ இது வந்து ஜென்ரலாக வந்து படித்தாவே வந்து சாதாரணமாகவே வந்து புரியும். ஸோ அந்த மாதிரி பாடல் உரைநடை வடிவில் தான் அந்த பாடல் வந்து இருக்கும். மழையே மழையே வா வா, வானப்புனலே வா வா. வானப்புனல் வானப்புனல் அப்படின்னாலும் மழை நீர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, அப்போ மழையே மழையே வா வா, வானப்புனல் அப்படின்னா மழை நீர்னு அர்த்தம். அப்போது மழை நீர் வா வா, மழையே மழையே வா வா அப்படின்றது இந்த பேராகிராஃப் கொடுத்து பாடல் வரிகளை கொடுத்துட்டு கேட்டாங்க அப்படின்னா அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே இந்த மழையினுடைய சவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா அது எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியாது. தன தன, சல சல, கன கன, இதெல்லாம் என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லலாமா? இரட்டை கிளவி ஒரே மாதிரியே வரும் இல்லையா? இரட்டை கிளவி. அப்போ இரட்டை கிளவியை கொடுத்துட்டு ஒரு பாடல் வரிகளில் இரட்டை கிளவி இடம்பெற்றிருக்கு, இந்த தன தன, சல சல, கன கன அப்படின்னு இரட்டை கிளவி இடம்பெற்றிருந்தால் அது பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகே, அப்போ இது வந்து ஓவர். ஒன்று மழையினுடைய சவுண்டை எக்ஸாக்டாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி தன தன, சல சல, கன கன அப்படின்னு வரும், அந்த சவுண்டு கேட்கும். அப்போ அந்த இரட்டை கிளவி இடம்பெற்றிருந்தால் அது பாரதிதாசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த மழைநீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏரி குளங்கள் வழியும்படி. அப்போ ஏரி குளம் வழியும்னா மழை வரணுங்க. சரிங்களா? நனைந்திடும்படி. அப்போ ஏரி குளங்கள் வழியும்படி, நனைந்திடும்படி, மழை வந்தால் தான் நான் நனையும். அப்போ இந்த ரெண்டு வார்த்தை வச்சு ஒன்று எப்படி கேட்பாங்க அப்படின்னா இந்த இது வந்து ஒரு வரி தான் அப்படின்னு அர்த்தம். தெரியும் இல்லைங்களா? இங்கே ஃபஸ்ட்டு ஒரு லைனு கொடுத்துட்டு இந்த லைன் கொடுத்துட்டு அதுக்கடுத்து இங்கே கேப் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வந்து ஒரு வரி, இதில் எல்லாமே சேர்த்து இந்த ரெண்டு லைனும் சேர்த்து ஒரு லைன் தான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ கொஷின் கேட்டாங்க அப்படின்னா இதை கொடுத்துட்டு இது வரையும் கொடுத்துட்டு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இதில் ஸ்டார்ட் பண்ணி இது வரையும் கொடுத்துட்டு அப்படி தான் கேட்பாங்க. அப்போ ஏரி குளங்கள் நனையும் அப்படின்னா மழைநீர் வந்தால் தான் நனையும். அப்போ மழையை பற்றி யார் பாடுறது? பாரதிதாசன். அப்படி அட்டன் பண்ணோம் கான்செப்ட் வச்சு. சரிங்களா? அதேமாதிரி நனைந்திடும்படி, மழை வந்தால் தான் நனையும். மழையை பற்றி யார் பாடினாங்க? பாரதிதாசன். வேறு எங்கே மழையை பற்றி நம்ம வந்து பார்த்ததே கிடையாது, இது வரைக்கும் நான் கிளாஸ் டீச் பண்ணதில்லை. சரிங்களா? ஓகே, அதனால் தைரியமாக அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த எல்லோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தழையா வெப்பம் தழைக்கவும், தழையா வெப்பம் தழைக்கவும். தழையா வெப்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா வெப்பம் வந்து குறையாது, அதிகமாக இருக்கிற வெப்பம் தழைக்கவும் அப்படின்னா குறையவும். அப்போ அதிகமாக இருக்கக்கூடிய வெப்பம் குறையிறதுக்காக மழை வருது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விவசாயிகள் வந்து உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி, எருதை ஓட்டி பொன் ஏர் பூட்டுவர். ஏர் யாருப்பா ஓட்டுவாங்க? விவசாயிங்க தான் ஓட்டுவாங்க. அவங்க எப்படி பயிர் செய்வாங்க? மழை வந்தால் தான் அவங்களால வந்து என்ன பண்ண முடியும்? பயிர் செய்ய முடியும். அப்போ உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் ஏர் பூட்டவும் அப்படின்னு வந்தால் மழை கான்செப்ட். ஏன்னா மழை வந்தால் தான் ஏர் பூட்டி பயிர் வந்து வைக்க முடியும். சரிங்களா? அப்போ மழை பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் பாடியிருக்காரு. வெப்பம் நீங்கும், தாங்கா வெப்பம், தாங்க முடியாத வெப்பம் வந்து நீங்கணும் அப்படின்னா மழை வரணும். சரிங்களா? ஸோ அதை வச்சு நம்ம பாரதிதாசன். அப்போ மழை கான்செப்டோடு நம்மளுக்கு பாடல் வரிகள் இடம்பெற்றிருந்தால் பாரதிதாசன் அப்படின்னு அடிச்சிடலாம். ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மழை மழையை வாவா இருக்கா, அவ்வளோதான், இதை அடிச்சிடலாம். இந்த மாதிரி இரட்டை கிழவி, இரட்டை கிழவி தன தன சல சல. ஏன்னா மழையினுடைய சவுண்டு, அந்த மழை துளிகளினுடைய சவுண்டு நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இரட்டை கிழவி வந்திருந்தால் அப்போ மழை கான்செப்டில் எழுதியிருக்காரு பாரதிதாசன் அடிச்சிடணும். ஏரி குளம் வழியும்படி, மழை வந்தால் தான் வழியும், நனையும், மழை வந்தால் தான் நனையும், பாரதிதாசன். சரிங்களா? வெப்பம் வந்து குறைவாகணும் அப்படின்னா மழை, சாரி, வெப்பம் வந்து குறைவாகணும் அப்படின்னா மழை வரணும் இல்லையா? ஸோ இந்த வரிகள் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அடிச்சலாம். அதுக்கடுத்து இந்த வரிகள் கொடுத்தாங்க அப்படின்னா மழை வந்தால் தான் நம்ம ஏர் பூட்டுவோம், அப்போ பாரதிதாசன் அடிச்சிடும். சரிங்களா? புரியுதுங்களா சொல்கிறது? அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு ஒன் டைம் வந்து கரெக்டாக நம்ம வாசித்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு புக்ஸ் எடுத்து அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, சொல் பொருள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். வானப்புனல், வானப்புனல் மழை நீர், வையத்து, வையம்னா உலகம்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும். தகரப்பந்தல், தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி வந்து மகரந்த பொடி, மகரந்த பொடி. தழைனா செடி, இது வந்து பார்த்துங்க. தழைனானது செடி. தழையா வெப்பம்னா பெருகும் வெப்பம், அப்படி இல்லாத குறையாத வெப்பம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டு ஒன்று தான். தழைக்கவும், தழைக்கவும் அப்படின்னா குறையவும். ஓகே, அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இவர் வந்து புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லலாம், பாவேந்தர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினங்க. இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். அதாவது பாரதியின் ஒரு சில இடத்துல பாரதியின் கவிதை மீது கொண்ட பற்றால் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் மாற்றி வச்சிட்டார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பிளேசஸில் வந்து பாரதியின் மீது கொண்ட பற்றால் பாரதிதாசன் மாற்றி வச்சிட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸில் எப்படி கொடுத்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஓகே, அப்போ புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லலாம், பாவேந்தர் அப்படின்னு சொல்லலாம். அதை தான் பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர். இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அவர் பாரதியினுடைய கவிதை மீது கொண்ட பற்றால் இவருக்கு வந்து பாரதிதாசன் அப்படின்னு பெயர் மாற்றி இவர் வச்சுட்டார். இவர் எழுதிய நூல்கள் வந்து பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு. இதெல்லாம் ஷார்ட்கட் வந்து நான் நியூ புக் கிளாஸ் எடுக்கிறப்ப சொல்லியிருப்பேன். இசையமுதும் இவருடைய நூல் தான். சரிங்களா? ஓகே, பர்த் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏப்ரல் மாதம் பிறந்ததும் ஏப்ரல் மாதங்க, இறந்ததும் ஏப்ரல் மாதம். சரிங்களா? 29ல் பிறந்திருப்பார், 21ல் இறந்திருப்பார். 1891ல் பிறந்திருக்காரு, 64ல் இறந்திருக்கார். 1891ல் பிறந்திருக்காரு, 64ல் இறந்திருப்பார். இந்த 64 இந்த இயர் வந்து அகைன் இன்னொரு டைம் வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், பழமொழி 400. சரிங்களா? ஓகே, பழமொழி 400. இது வந்து சிம்பிளாக உங்களுக்கு அழகாக சொல்கிறேன், அப்படியே கவனிங்க. இங்கே பாருங்கள், பழமொழி 400. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. First point. பழமொழி 400. அப்போ எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 400 பாடல்கள் இருக்கும். ஒவ்வொரு பாடலும் எத்தனை அடி இருக்கும்? 4 அடி தான் இருக்கும். இருக்கா? 4 அடி இருக்கா? 1 2 3 4 அடி. இது பழமொழி 400 இல்லையா? அதனால் இந்த லாஸ்ட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழமொழியாக இடம்பெற்றிருக்கும். அப்போது மீதி எத்தனை லைன் இருக்கும்? 3 லைன் இருக்கும் இல்லையா? அப்போ ரிமைனிங் வந்து 3 லைன் தான் இருக்கும். ஸோ 3 லைன்ஸ் இருக்கும், 3 லைன் இருக்கும். சரிங்களா? ஓகே, இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். அப்போ இந்த 3 லைன்லேயே ரிமைனிங் வந்து அந்த அறக்கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ 3 லைன்லேயே அறக்கருத்து சொன்னதுனால இந்த பழமொழி 400 பாடலினுடைய ஆசிரியர் என்ன சொல்லலாம் அப்படின்னா முன்றுறை அரையனார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 3 லைன்லேயே அறக்கருத்தை சொல்லியிருக்காரு. அப்போ இதனுடைய ஆசிரியர் முன்றுறை அரையனார். எப்படி சொல்லியிருக்கேன்? பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்றுப்பா. அப்போ பழமொழி 400, அப்போ 400 பாடல் இருக்கும். சரி, ஓகே. அதே மாதிரி 4 லைன் இருக்கும். அப்போ பழமொழி 400 இல்லையா? 4 லைனில் லாஸ்ட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழமொழியாக இருக்கும். இப்போ அந்த ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றது பழமொழி. அப்போ மீதி 3 லைன்லேயே அவர் அறக்கருத்து சொல்லியிருக்காரு. அப்போ ஆசிரியர் யாராக இருக்கும்? முன்றுறை அரையனார் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அப்படியே எக்ஸாமில் வந்து கொடுத்தாங்க, ஆப்ஷன்ஸில் கொடுத்தாங்கன்னா உடனே ஒரு செகண்டில் ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஓகேவா? அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து சொல்லிகிட்ருக்கோம். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம பாடல் பார்த்தாச்சு. கல்வியினுடைய சிறப்பை பற்றி தான் இங்கே வந்து இந்த பழமொழி 400ல் வந்து சொல்லியிருப்பார் முன்றுறை அரையனார். இப்போ நம்ம பாடல் வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னா கேட்டாங்க, இல்லை பழமொழி 400ன்னு ஆசிரியர் கேட்டாங்க, இல்லை தகவல் கேட்டாங்க, ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். சரி, ஓகே. இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த பாடல் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கான்செப்ட் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். கல்வியின் சிறப்பை பற்றி பாடியிருக்காங்க பழமொழி 400. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆற்றவும் கற்றார். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பொருள் கூறுக. அதை அகைன் வந்து அடுத்து நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா பழமொழி 400 நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அதை அதில் இருந்தால் பொருள் கூறுக வந்து கேட்குறாங்க. ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, அதாவது கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவரை தான் நம்ம வந்து அறிவுடையார் அப்படின்னு சொல்லலாம். சும்மா படிச்சுட்டு போகிறவங்களும் அறிவுடையார் கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்க? கற்க வேண்டிய நூல்களை ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நிறைவாக கற்றவர் தான் நம்ம அறிவுடையார் சொல்கிறோம். அந்த மாதிரி அறிவுடையாரை நான் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, 4 திசையிலும். சரிங்களா? அறிவுடையாரை என்ன சொல்லியிருக்காங்க? பழமொழி 400. அப்போ 4 திசை பற்றி பாடியிருந்தால் இதை வச்சு நம்ம ஆன்சரை வந்து அட்டன் பண்ணலாம்.
அஃதுடையார் அவருடைய புகழ் வந்து 4 திசையிலும் சென்றடையும் அப்படின்றாங்க. அந்நாடு வேற்று நாடு ஆகும். அப்போ அவருடைய புகழ் போய் சேர்ந்த அந்த நாடுகள் எல்லாம் வேறு நாடுகள் கிடையாது. தமவேயாம், தமவேயாம்னா தன்னுடைய நாடுகள் தான். ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா ஆற்றுணா, இந்த ஆற்றுணாவை பிரித்தோம் அப்படின்னா நான் இங்கேயே சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இந்த ஆற்றுணாவை பிரித்தோம் அப்படின்னா 6 கூட்டல் உணா அப்படின்னு வரும். 6 கூட்டல் உணா அப்படின்னு வரும். இதில் 6 அப்படின்னா என்ன அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம். உணானா என்ன? உணவு. சரிங்களா? அப்போது இந்த ஊர் விட்டு ஊரெலாம் அப்படியே அப்போல்லாம் நாடோடையே தெரிஞ்சிட்டு இருந்தால் அந்த காலகட்டம் தானே. அப்போ ஒவ்வொரு ஊர் விட்டு ஒன்று அடுத்தடுத்த ஊருக்கு வந்து போகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா வழிநடை உணவு. அப்போ வழியில் சாப்பிட்றதுக்காக வந்து அந்த வழிநடை உணவு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ஆற்றுணாவை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பிரித்தோம் அப்படின்னா 6 கூட்டல் உணா அப்படின்னு வரும். 6னா வழி, உணானா உணவு. அப்போ ஆற்றுணா அப்படின்னா வழிநடை உணவு அப்படின்னு ஒரு மீனிங். சரிங்களா? அதான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க, வழிநடை உணவு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சரிங்களா? இப்போ இக்காலத்தில் வந்து இதை நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா கட்டுச்சோறு அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் என்னன்னு சொல்கிறோம், கட்டுச்சோறு. அதாவது போகிற வழியில் இப்போ கூட நம்ம கோயிலெலாம் போனோம் அப்படின்னா இடையில வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா ட்ராவல் பண்ணுறவங்க வந்து இடையில நிறுத்திட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கட்டுச்சோறு வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்போவே. சரிங்களா? இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கல்வி அறிவு மிக்கவர்கள், அதாவது கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் தான் அறிவுடையார். அவங்களுடைய புகழ் வந்து எல்லா 4 திசையிலையும் பரவும், பரவாத நாடே கிடையாது. எல்லா நாட்டிலையும் அவங்களுடைய புகழ் வந்து பரவி இருக்கும். அந்த நாடு எல்லாம் அவங்களுடைய நாடு தான். தமவேயாம், தமவேயாம் அவங்களுடைய நாடு எல்லாம், அதாவது அந்த புகழ் பரவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாடு எல்லாம் அவங்களுடைய நாடு தான். அப்போ ஒரு பிளேஸ் விட்டு அவங்க வேறு வேறு பிளேஸுக்கு போகிறப்ப அந்த கட்டுச்சோறு வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது கல்வி அறிவு மிக்கவர்கள் அப்படின்றத உணர்த்ததுக்காக இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா அப்போ வேறு வேறு நாட்டுக்கு போகும்போது அவங்க இவங்க தெரியும், இவங்க அறிவுடையார், அதனால் வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து உணவு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காக, இந்த கல்வியினுடைய சிறப்பு சொல்கிறதுக்காக இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, நான் வந்து ப்ரீஃபாகவே, ரொம்ப ப்ரீஃபாகவே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிட்டேன். டெஃபினட்டாக இதை கரெக்டாக கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்கிறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. சரிங்களா? ஓகே, ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா அந்த கட்டுச்சோறு தேவை கிடையாது. ஓகே, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். ஓகேவா? இதை பிரிச்சிடும். ஆல்ரெடி நம்ம விளம்பி நாகனாரை பிரிச்சிருப்போம், நான்மணி கடிகையினுடைய ஆசிரியர். விளம்பின்றது ஊர் பெயர் இல்லையா, அந்த மாதிரி முன்றுரைன்றது இங்கே ஊர் பெயர். அரையன் அப்படின்ற சொல் வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா ஒன்று அரசனை குறிக்கும், அப்படி இல்லை அப்படின்னா அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராக இருக்கும். சரிங்களா? அங்கே ஆல்ரெடி அங்கே என்ன பார்த்தோம்? விளம்பி நாகன் ஆசிரியர் குறிப்பு. அதுக்கடுத்து நூல் குறிப்பு வாங்க. இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, ஆல்ரெடி சொல்லிட்டேன். 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலையும் அப்போ 4 லைன் இருக்கும், 4 லைன்ஸ் வரும். அது லாஸ்ட் லைன் வந்து பழமொழி இருக்கும். சரிங்களா? அந்த பழமொழி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆற்றுணா வேண்டுவது இல், அப்போ கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படின்றத அதுக்கான அர்த்தம். சரிங்களா? பழமொழியும் நமக்கு வந்து சிலபஸில் இருக்குது, அதனால் இதை பார்த்தேங்க. ஆற்றுணா வேண்டுவது இல், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். சரிங்களா? ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது, பட் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது தான் இந்த டைமே இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டைம்லாம் நீங்கள் ஒரு 7 ஒரு 5 மினிட்ஸில் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? தெளிவாக கவனிச்சிருந்தீங்கன்னா. மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம், இது சிலபஸில் இருக்கா சார் அப்படின்னா கன்ஃபார்ம் சிலபஸில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பாரதிதாசன் சிலபஸில் இருக்குது, பழமொழி 400 சிலபஸில் இருக்குது, கடித இலக்கியங்கள் சிலபஸில் இருக்குது. அதிலே எக்ஸாக்டாக வந்து நேரு கடிதம், நேரு அப்படின்றது நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம், அதை தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதான் 1922 எப்போ அப்படின்னா 1922ல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 64 வரையும் ஒரு வந்து அவங்களுடைய மகளுக்கு வந்து கடிதம் எழுதிட்டே இருந்திருக்கார். அப்போ டோட்டலாக வந்து 42 வருஷம் வந்து கடிதம் வந்து எழுதியிருக்கார். இந்த 64ன்றது எங்கே பார்த்தோம்? நினைவு, யாருடைய நினைவு? பாரதிதாசனுடைய நினைவு ஆண்டு. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு இங்கே வாங்க. இப்போ மகள் வந்து அவங்க இந்திரா காந்தி வந்து எங்கே படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா தாகூர்னுடைய விஸ்வபாரதி கல்லூரி, விஸ்வபாரதி காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க அவங்க. அந்த விஸ்வபாரதி காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா வெஸ்ட் பெங்கால். சரிங்களா? அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் அப்படின்ற இடத்துல இருக்குது. சரிங்களா? வெஸ்ட் பெங்காலில் சாந்தி நிகேதன் அப்படின்ற இடத்துல இருக்கிறது தான் தாகூரனுடைய காலேஜ், விஸ்வபாரதி கல்லூரி. சரிங்களா? அந்த இடத்துல தான் வந்து இந்திரா காந்தி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேரு அவர்கள் வந்து கடிதம் வந்து எழுதுகிறாங்க. அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இவர் எந்த இடத்துலேருந்து இந்த கடிதம் எழுதுறாரு பாருங்கள். அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை, அங்கேருந்து இந்த கடிதத்தை எழுதுறாரு. எப்போ எழுதியிருப்பார் பாருங்கள், 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. 1935 பிப்ரவரி 22ல் எழுதியிருக்காரு இந்த கடிதம். அதில் ஒரு பகுதியாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையிலேருந்து இதை வந்து எழுதியிருக்காரு. ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். இப்போது இந்த நம்ம தாகூருடைய விஸ்வபாரதி காலேஜில் தான் இவங்க படிக்கிறாங்க. அந்த காலேஜினுடைய ப்ரொஃபஸர் தான் வந்து கிருபாலினி. இந்த கிருபாலினியை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன புக்ஸ்லாம் படிக்கணும்னு சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரி இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட் இது தெரிஞ்சுங்க, இதை சார்ந்து இது தகவல் நமக்கு தேவையில்லை.
அவர் வந்து, அதாவது இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இவர் வந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பார். யார்? நேரு அவர்கள் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பார். அப்போ கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படிக்கிறப்ப நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொஃபஸர்ஸை வந்து செப்பரேட்டாக மீட் பண்ணி பேசுவோம். அதனால் எங்களுக்கு பலன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய காலேஜஸில் அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கா, அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பேசுவீங்களா, பேசுகிறது வந்து நல்லது அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீங்கள் படிக்கிறதுக்காக நான் வந்து புக்ஸ் வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் என்னென்ன புக்ஸ் அனுப்பணும் அப்படின்றது தெரியல, நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி புக்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா இந்த புக்ஸ் வந்து வாசிக்கிறது, அதாவது புக்ஸு படிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடமையாகவோ இல்லை கட்டாயப்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை நமக்கே கூட சரிங்க, நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா தான் படிக்க முடியும். ஏன்னா அதை படிங்க அப்படின்னு சொன்னால் படிக்க முடியாது இல்லையா? ஸோ கடமையாகவோ இல்லை கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி திணிச்சோம் அப்படின்னா, புக்ஸை படிக்கிறது திணிச்சோம் அப்படின்னா அது படிப்பு வந்து வராது. இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கிறதும் அப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பேராகிராஃபில் சொல்லியிருப்பார். சரிங்களா? அது ஜஸ்ட் ஸ்டோரி, அது நமக்கு தேவையில்லை. இப்போ கண்டென்ட் வாங்க. ஷேக்ஸ்பியர், மில்டன் இவங்க வந்து ஆங்கில படைப்பாளிகள். சரிங்களா? ஓகே, ஷேக்ஸ்பியரும் மில்டன். இதில் ஷேக்ஸ்பியர் வந்து ஆங்கில நாடக ஆசிரியர், மில்டன் வந்து ஆங்கில கவிஞர். ஓகே, இது தெரிஞ்சுங்க. சரிங்களா? ஓகே, இங்கே சொன்ன அந்த கண்டென்ட்டு பார்த்துங்க. அதாவது எந்த இயர்லேருந்து அவர் எழுதியிருக்காரு, அந்த அவங்களுக்கு கடிதங்கள் எழுதியிருக்காரு அப்படின்றத பார்த்தேங்க, அதை சொல்லிட்டேன். இவங்க எந்த இடத்துல படித்தாங்க அப்படின்றத சொல்லிட்டேன். அதுக்கடுத்து அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையிலேருந்து எழுதியிருப்பார். அது எந்த டேட்டில் எழுதியிருக்காரு அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து அவர் படித்த யூனிவர்சிட்டியை வந்து கொடுத்துருந்தாங்க, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, அதை பார்த்துட்டோம். ஷேக்ஸ்பியர், மில்டன் வந்து ஆங்கில ஆசிரியர்கள். ஓகே, அதுக்கடுத்து இங்கே வாங்க. இந்த தகவல் வந்து இம்பார்ட்டன்ட். அதாவது இந்த ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை, பட் அந்த தகவல்கள் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க வந்து பிளேட்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளேட்டோ இவர் யார் அப்படின்னா கிரேக்க நாடகங்கள், அதாவது கிரேக்க சிந்தனையாளர். சரிங்களா? கிரேக்க மொழியினுடைய ஒரு கவிஞர் அப்படின்னு எடுத்துங்க. சரிங்களா? இந்த பிளேட்டோ யார்? பிளேட்டோ. ஓகேங்களா? பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை சொல்லியிருக்காங்க பாருங்கள். சிந்தனையை தூண்டுபவை. அப்போ இது கேட்கலாம். சரிங்களா? அப்போ யாருடைய புத்தகங்கள் வந்து சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை அப்படின்னு சொன்னார் அப்படின்னா பிளேட்டோனுடைய புத்தகங்கள். சரிங்களா? கிரேக்க நாடகங்கள் வந்து ஆர்வத்தை தூண்டுபவை, அவை சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்கும். எந்த நாடகம்? கிரேக்க நாடகங்கள். சரிங்களா? பிளேட்டோவும் கிரேக்க சிந்தனையாளர் தான். அப்போ சுருக்கமாகவும், அப்போது கிரேக்க அந்த நூல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கமாக இருக்கும், வாசிக்கிறது படிக்கிறது ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்குமா, ஈஸியாக இருக்கும்ன்றார். சரிங்களா? படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றார். சுவையானவை, படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சிந்தனையும் தூண்டும் அப்படின்னு சொல்லி யாருடைய? பிளேட்டோனுடைய புத்தகங்கள், புக்ஸு. அதுக்கடுத்து நாடகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காளிதாசனுடைய சாகுந்தலம் நாடகம் வந்து நீங்கள் படிக்கணும், அதான் படிக்க வேண்டிய புக்ஸு அப்படின்றார். சரிங்களா? காளிதாசர் யார்? சமஸ்கிருத அறிஞர். சரிங்களா? ஓகே, சமஸ்கிருத நூல்களை இயற்றிய ஒரு கவிஞர் அவர்.
ஜிகேல நம்ம படிச்சிருப்போம் அவரை. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்கள், டால்ஸ்டாய் அவருடைய போரும் அமைதியும் அப்படின்ற நூலை வந்து கண்டிப்பாக படிக்கணும். உலகின் மிகச்சிறந்த நூல்கள் அதுவும் ஒன்று, வேர்ல்டுல பெஸ்ட்டு நூலில் அதுவும் ஒன்று அப்படின்ட்டார். அப்போ இது கேட்கலாம் இல்லையா? அப்போ உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று போரும் அமைதியும் அப்படின்னு யார் சொல்கிறது? நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதனுடைய ஆசிரியர் வந்து டால்ஸ்டாய். ஓகேவா? இவர் டால்ஸ்டாய் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா ரஷ்யா. ஏன்னா அது பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா ரஷ்யா தான் வந்து போர் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் ரஷ்யா, போரும் அமைதியும் டால்ஸ்டாய் ரஷ்யா வச்சுங்க. அடுத்து பெர்னாட் ஷா அவருடைய நூலை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பெர்னாட் ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஆங்கில கவிஞர். அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடித்தமானவர் யார் அப்படின்னா பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? எனக்குன்னா எனக்கு இல்லை, நேரு அவர்களுக்கு. நேருக்கு ரொம்ப பிடித்தமானவர் பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் அப்படின்றது தான் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிஞர், ஆங்கில கவிஞர் இவர். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க, இது ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துங்க, நான் அங்கேயே சொல்லிட்டேன், பட் ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன். கேம்பிரிட்ஜ், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, அதில் தான் அவர் படிச்சிருப்பார். ஷேக்ஸ்பியரும் மில்டன் இவங்க இரண்டு நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆங்கிலம். சரிங்களா? இதில் இவர் வந்து நாடக ஆசிரியர், இதில் இவர் வந்து கவிஞர். அதுக்கடுத்து பெர்னாட் ஷா இருப்பார் பாருங்க, இவரும் வந்து நாடக ஆசிரியர். அப்போ ஷேக்ஸ்பியரும் இப்படி லிங்க் பண்ணி படிச்சிங்க, புக்ஸில் இப்படி பென்சில் அப்படி ஒரு லிங்க் போட்டிங்க அப்படின்னா முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஷேக்ஸ்பியரும் பெர்னாட் ஷாவும் ஆங்கில நாடக ஆசிரியர், மில்டன் வந்து ஆங்கில கவிஞர். பிளேட்டோ நம்ம பார்த்தோம், கிரேக்க சிந்தனையாளர். படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கிரேக்க புக்ஸு, ஆர்வத்தை தூண்டும், சிந்தனையை தூண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். காளிதாசர் வந்து வடமொழி நாடக ஆசிரியர். அப்போ வடமொழி தான் சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், போரும் அமைதியும். எங்கே போர் வருது? ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். ஓகே. பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் சிந்தனையாளர், கல்வியாளர். இவரும் வந்து ஆங்கில எழுத்தாளர் தான். அதுக்கடுத்து அல்மோரா சிறை, அங்கேருந்து அவர் எழுதினார், அது எங்கே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. சரிங்களா? அல்மோரா சிறை உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. கிருபாலினி யார்? அந்த விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியில் பணிபுரிந்த பேராசிரியர். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து ஊர் திருவிழா கொடுத்துருப்பாங்க. இதை வந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது ஜென்ரலான ஒரு டாபிக்ஸ் தான், கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து இலக்கணம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இது வந்து இலக்கணம் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, நன்றி.